தோல்வியிலேருந்து வெளில வர முடியாதுங்கிறாங்க. அதெல்லாம் வெளில வரலாம். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம், நம்ம பிடிக்க வேண்டிய பஸ்ஸு போயிடுச்சு. அப்போ அதுக்காக அந்த போயிடுச்சுன்றதுக்காக சரி ரிவர்ஸ் வரும், நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அடுத்த பஸ் வரப்போகுது, திரும்ப நம்ம ஏறி போக போகிறோம்.
இல்லை, நான் கேட்க வரும்போது நீங்கள் பிடிக்க வர பஸ் போயிடுச்சா அல்லது பஸ்ஸில் நீங்கள் இறங்கிட்டீங்களா?
அது போயிடுச்சு, இப்போ அடுத்த பஸ் ஓட்டுறதுக்கு நான் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
ஓகே, உங்களுடைய முதல் காதல் எப்போ வந்துச்சு?
அது டென்த்தில் வந்தது, அதுக்கப்புறம் ஒரு லெவன்த்தில் வந்தது, அதுக்கப்புறம் காலேஜில் ஒன்று,
அப்புறம் காலேஜில் ஃபஸ்ட் இயர்லையா?
ஃபஸ்ட் இயரில், வேலைக்கு போகிறப்ப ஒன்று.
ஃபஸ்ட் இயரில். அப்புறம் வேலைக்கு போகிறப்ப வந்துச்சு. ஓகே, வேலைக்கு போனதுக்கப்புறம் எத்தனை காதல் வந்துச்சு?
இப்போ எத்தனை ஓடுதுன்னு நினைக்க தெரியல சார்.
ஆனால் இப்போ ஒரு காதல் இருக்கீங்க.
ஆமாம், அப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ஆ, என்னப்பா ஆ போய்கிட்டு இருக்கு. இது எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்குன்னு தெரில.
ஆமாம், இந்த ஷோ பார்த்தோன்னா போட்டுக்குன்னு நினைக்கிறேன். தெரியல சார், எல்லாத்தையும் உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டேன் நான்.
ஓகே, இதுவரை இதுவரை நீங்கள் கண்டடைந்த காதல்களில் இது அது ரொம்ப சிறந்தது ஏதாவது இருக்கா, இல்லை இப்போ காதலிக்க தான் சிறந்ததா?
லவ்வில் வந்து எதுவும் சிறந்தது, இது சிறப்பு, இது சம அப்படின்லாம் சொல்ல முடியாது சார். அது வரும், வரப்போ நம்ம இருக்க வரைக்கும் என்ஜாய் பண்ணிக்க தான் முடியும். போகிறாங்க அப்படின்னா நம்ம ஒன்றும் சோகத்தில் தாடி வளர்த்துக்கிட்டு சும்மா அவங்களே நினச்சிக்கிட்டு நிற்க உட்காரவும் முடியாது. போயிடுச்சுன்னா அவ்வளோதான், ஒன்று போச்சு இன்னொன்று வரும், வராமலாம் இருக்காது
உங்களுடைய மூணாவது காதல் எதனால பிரேக்கப் பண்ணுச்சு?
சார். அது பெஸ்டின்னு ஒருத்தன் வந்தான் சார். வந்ததுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு எனக்கு ஆப்பு ஆச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கை கொடுத்தால் ஓகே, நம்ம கை கொடு கையை தானே கொடுக்குறாங்க அப்படின்னு அப்போ விட்டேன் சார். அந்த கை கொடுக்குறப்ப விட்டேன் நான். சரி, அதுக்கப்புறம் ஹக் பண்ண, சரி ஹக்குன்னா என்ன மிஞ்சி போனா
ஓகே, நீங்கள் நினைக்கிறது நம்மளை விட முக்கியத்துவம் உள்ள இன்னொரு நபர் இருக்கிறதுனால நமக்கு இது வேண்டாம்னு வச்சுக்க இந்த உறவு.
ஆ அதே தான்.
ஓகே, வேற யாரு?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரோ சொன்ன மாதிரி எனக்குமே நிறையா லவ் இருந்திருக்கு.
எந்த ப்ரோ சொன்ன மாதிரி? இந்த ப்ரோ சொன்ன மாதிரி.
அந்த ப்ரோ சொன்ன மாதிரி ஆ பப்பி லவ், அப்புறம் டாபர்மேன் லவ், அப்புறம் அல்சேஷன் லவ்.
ஓகே, ஆ,
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பீரியடில் ஒரு ஒரு லவ். டூ தௌசண்ட் எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப்பில் வந்து இவங்க தான் நம்மளோட பார்ட்னர் அப்படின்னு சொல்லி நினச்சி இருந்தது, அது பிரேக்கப் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று தோணுச்சு, ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தான், இதுக்கு ஏன் கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் ஆன் மூவ் ஆன் பண்ணிட்டேன்.
எதனால பிரிஞ்சீங்க இந்த காதலை?
பொசசிவ்னஸில் தான் பிரேக்கப் ஆச்சு.
யாருக்கு, உங்களுக்கா அவங்களுக்கா?
காமன் ஃபேக்ட்னு நினைக்கிறேன் சார். அதாவது ஒரு பொண்ணுக்கு பையன் மேலே பொசசிவ்னஸ் வந்துச்சுன்னா அந்த பையன் எப்படி ஃபீல் எடுப்பேன், நான் எப்படி ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, நம்ம மேலே ஒரு பொண்ணு பொசசிவ் ஆகுதுடா அப்போ அப்படின்னு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். இது எனக்கு அங்கே வரும்போது என்ன சந்தேகப்படுறியா, you are ruling me, ah so இந்த மாதிரி போயிடுச்சு.
இதுவரை எத்தனை காதல் கடந்து வந்திருப்பீங்க?
பத்து கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
பத்து கிட்ட இருக்குமா?
ஆமாம், ஆனால் நான் வந்து லைக் என்னன்னா அதுலேயுமே ஒன் சைட் லவ்லாம் இருந்திருக்கு.
இதுவரையும் எத்தனை காதலை கடந்து வந்திருக்கீங்க? அதில் இன்னும் நினைவில் காதல் இது?
எனக்கு வந்து லைக் ஃபர்ஸ்ட் லவ் வந்து நான் லெவன்த் படிக்கும்போது, லெவன்த்லாம் படிக்கும்போது கொரோனா டைம், காலேஜ் இல்லை ஸ்கூலில் எதுவுமே இல்லை. ஸோ அதனால வந்து I was so obsessed அந்த டைமில் ஏதாச்சும் செய்யணும், நம்ம சும்மா இருக்கோம், சரி ஜிம் போகலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் ஜிம் போக ஆரம்பித்தேன். ஜிம் போ அப்போ வந்து like I saw guy, he was looking really good. வேற ஒரு லேடி ட்ரெயினர் என்ன ட்ரெயின் பண்ணிருந்தாங்க. அந்த பையன் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து நான் வந்து எனக்கு அவங்க ட்ரெயின் பண்ணணும் அப்படி கேட்டேன்.
அப்புறம் அவங்களும் போய் வந்து இவங்கள நான் ட்ரெயின் பண்ணுறேன் அப்படி சொன்னாங்க. நாங்கள் அப்படியே கொஞ்ச நாள் பேசினோம். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிச்சு. He was like so caring. So நான் வந்து எனக்கு I love you அப்படி சொன்னேன். கொஞ்ச நாள் கழிச்சு ஓகே சொல்லிட்டாங்க. வீட்டில் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து லேப்டாப் ஃபோன் எதுவும் கிடையாது, ஜிம்லாம் போகக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது அப்படி செம்ம ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டாங்க. நான் எங்கே உட்காந்தாலுமே அது பக்கத்துலேருந்து எட்டி பார்க்குறது அந்த மாதிரி தான். ஆல்வேஸ் லைக் எனக்கு ஒரு கார்டு பக்கத்தில் வச்சுட்டாங்க, யாராச்சும் இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த பையனை வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்புறமா அவன் பேரண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு எழுதி லெட்டர் எழுதி வந்து இவளை நீ பார்க்கவே கூடாது, பேசவே கூடாது அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா எனக்கே வந்து ரொம்ப கில்ட்டி ஆயிடுச்சு, நம்ம எதுக்கு ஒரு பையனை இவ்வளோ கொடுமைப்படுத்தணும், நம்மளால அவனுக்கு தேவையில்லாத பிரச்சனை. அதுக்கப்புறம் எவென்ச்சுவலாக லைக் நாங்கள் வந்து பிரேக்கப் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஃபேஷன் டிசைனிங் படிக்கணும் அப்படி இப்படி சொன்னேன். அவங்க வந்து அதெல்லாம் இல்லை, நாங்கள் சொல்கிறதா படிக்கணும் அப்படின்னு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்க சொன்னாங்க. சரி நானும் படித்தேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பையன் வந்துட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். ஐயோ இந்த பையன் கல்யாணம் பண்ணிக்க போகிறான் அது மாதிரி நானும் வந்து சரி ஓகே அப்படின்ட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னோம். அதுக்கப்புறம் என் வீட்டில் வந்து லைக் இவெல்லாம் வந்து ஏமாத்திடுவாங்க, இவெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து லாஸ்ட் ஆகுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன் மந்த் அந்த பையன் வந்து சொன்னது எல்லாமே பொய். அவன் வந்து அவன் பேரை தவிர சொன்னது எல்லாமே பொய். அவன் நேம் மட்டும் தான் உண்மை. அதுக்கப்புறம் அவன் அம்மாவுக்கு கேன்சர் இப்படி அப்படி என்னமோ சிம்பத்திலாம் கிரியேட் பண்ணி என்னென்னமோ சொன்னான், ஒண்ணுமே உண்மை இல்லை. அதுக்கப்புறம் என்னடா இவ்வளோ ஏமாத்திட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என் அம்மாலாம் லைக் she was like வந்து நான் அப்பயே சொன்னேன் நீ ஏமாறு அந்த மாதிரி லைக் she was. அதுக்கப்புறம் வாஸ் லைக் சரி ஓகே அப்படின்ட்டு.
இப்போ அடுத்த ஒரு பையன் வந்து உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னால் காதலிப்பீங்களா, அல்லது உங்கள் அப்பாட்ட சொன்னால் காதலிப்பீங்களா?
அப்பா கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கணும்.
வாங்கணும்.
ஏன்னா வந்து சி நம்ம வந்து ஒரு பையனை லவ் பண்றோம், பொண்ணை லவ் பண்றோம்னா நம்ம will see இல்ல குட் குட் திங்ஸ் மட்டும் தான் பார்ப்போம்.
பூரா ஏமாத்துறவங்களா இருக்காங்க, பூரா பொய்யா சொல்கிறாங்க.
அவங்களே வந்து பொய்ய நான் தப்பு சொன்னாலும் இல்ல பரவாயில்ல எனக்கு வந்து உன்னோட நல்ல விஷயம் பிடிச்சிருக்குன்னு தான் நம்ம எடுப்போம். We'll be like convince. But parents வந்து என் பொண்ணு என் பையன் அவங்களுக்கு எல்லாமே நல்லதாக தான் இருக்கணும், ஒரு கெட்ட விஷயம் இருந்தாலும் எனக்கு வேணாம், I want the best அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளால அப்படி நினைக்க முடியாது, காதல் கண் மறைச்சிரும். அதனால வந்து அவங்க சூஸ் பண்ணா நல்லா ஒரு பையன் நல்ல ஒரு பொண்ணு எல்லாமே அவங்க வந்து பார்த்து சூஸ் பண்ணுவாங்க, செட் ஆகும்.